TET மற்றும் TRB தகுதி தேர்வில் விழைவு வாக்கியத்தை பற்றி சில வினாக்கள் கேட்கப்படுகிறது. அதாவது இப்போ அரசன் மக்களை காப்பாற்றினான் என்கிற ஒரு செய்தி வாக்கியத்தை கொடுத்துட்றாங்க. அறத்தை நிலைநாட்ட வேண்டும் என்ற ஒரு செய்தி வாக்கியத்தை கொடுத்துட்டு அது விழைவு வாக்கியமாக மாற்றுக அப்படின்னு கேட்குறாங்க. போல் விழைவு வாக்கியம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். விழைவு வாக்கியம்னா வியங்கோள் வாக்கியம்தான். இப்போ வியங்கோள் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டாக்கா, அதாவது வந்து க ஏ எர் வரணும், ஈற்றில் வந்து இந்த இதெல்லாம் வரணும், வாழ்த்துதல், விதித்தல், வேண்டுதல், வைதல் ஆகிய 4 பொருளினுடைய அடிப்படையில் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நீ வாழிய அப்படின்னா அது வாழ்த்துறது, நீ வருக அப்படின்னா அது விதிக்கிறது, பணி தருக அப்படின்னு கேட்டோம்னா அது வேண்டுறது, பறந்து கெடுக உலக ஏற்றியான் அப்படின்னா வைகிறது. இதுதான் வியங்கோள் வாக்கியம். இதுதான் விழைவு வாக்கியம்னு பேர். அப்போ அரசன் மக்களை காப்பாற்றினான் அப்படிங்கிறது ஒரு செய்தி வாக்கியம். அது வியங்கோள் வாக்கியமாக அல்லது விழைவு வாக்கியம் மாற்றணும்னா அரசே அரசே சாரி அரசே மக்களை காப்பாற்று, மக்களை காப்பாற்று அப்படின்னு சொல்கிறது தான். இது வந்து எதில் வருது? வேண்டலில் வருது. அதே போல் அறத்தை நிலைநாட்ட வேண்டும் அப்படின்னா அறம் செய்க அப்படின்னு சொல்கிறது எதில் வருது? விதித்தலில் வருது இல்லையா? கட்டளை போடுறதுல வருது. இதுதான் விழைவு வாக்கியம் அப்படின்னு பேர். அப்போ அரசன் மக்களை காப்பாற்றணும் என்பது செய்தி வாக்கியம். அதை விழைவு வாக்கியமாக மாற்றணுன்னா அரசே மக்களை காப்பாற்று அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கு அவரை போய் கட்டளை போட முடியாது, வேண்டுறாங்க. அந்த வேண்டுதல்ங்கிறது விழைவு, அதாவது வியங்கோள். அதே போல் அறத்தை நிலைநாட்ட வேண்டும் என்பது செய்தி வாக்கியம். அதை எப்படி செய்யலாம்? அறம் செய்க அப்படின்னம்னா அது என்னது? கட்டளை இல்லை, அது வந்து விதிக்கிறது, சொல்கிறது. எனவே செய்தி வாக்கியத்தை விழைவு வாக்கியமாக மாற்றுறது என்பது வியங்கோள் வாக்கியமாக மாற்றுவது தான் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். TET சம்பந்தமாக, TRB சம்பந்தமாக நிறைய வீடியோக்கள் நான் போட போகிறேன். அதை நீங்கள் பார்த்து பயன்பெறலாம். நன்றி, வணக்கம்.